கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுட்டு கீரையை சேர்த்து வதக்கலாம். இன்ஸ்டன்ட் பாட்டில் ரைஸ் கூட 1 கப் பைத்தம்பருப்பும் 5 விசில் விட்டு வேக வச்சேன். 26 மினிட்ஸ் ஆகிடுத்து. இப்போ திறந்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுத்து. திறந்து பார்க்கலாம் பருப்பு எப்படி ஆயிருக்குன்னு. நல்லா வெந்துடுத்து, பூ பூவாக இருக்குது. கீரை கூட வேக வச்ச பருப்பு சேர்க்கலாம். கீரையை நான் வேக வைக்கல. கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து வதக்கினேன். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். கொஞ்சமாக சர்க்கரை போட்டேன். அந்த மாதிரி பண்ணுறதால இந்த கீரையோட இந்த சத்தும் போகாது, கலரும் மாறாது. இப்போது பருப்பு சேர்க்கலாம். மசிக்கவே வேண்டாம், நல்லா வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். mahalaya paksha சமையலில் மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் மிளகு, ஜீரகம், மிளகாய், உளுத்தம்பருப்பை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அது கலராகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்லா ஃபைன் பவுடர் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 4-5 கருவேப்பிலை.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம்.
பொடியில் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். கார்னிஷ்க்கு கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ண போகிறேன்.